சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம். அரை கிலோ சின்ன வெங்காயம் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துப்போம். இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். அரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கு நூறு பூண்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுக்கவும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஒரு சுற்று சுற்றி எடுத்தது. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, விளக்கெண்ணெய் ஐம்பது. அழுத்தி பிசையணும். தட்டில் தையலை வச்சு சின்ன சின்ன உருண்டையாக வச்சு வெயிலில் காய வைக்கணும். நல்லா கலந்து விடுங்க. இன்னும் தள்ளி தையலை வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ ரெண்டாவது நாள் வெயிலில் காய வச்சிருங்க. கொஞ்சம் விளக்கெண்ணெய் கையில் தடவிட்டு உருண்டைங்களை டைட்டாக இறுக்கி பிடிக்கணும். தாளிப்பு வடகம் ரெடி. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம்.